வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 3 ஆன்மீக இனிமை என்பது குறித்து சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை மலரில். ஆன்மீக இனிமை என்பது என்ன? அது அதிக பொருட்செலவு செய்து பூஜை, புனஸ்காரங்கள், மந்திரங்கள் என்று இவ்வாறெல்லாம் மிக கடினமான பிரயத்தனப்பட்டு பெறக்கூடியதா என்றால் இல்லை. ஆன்மீக இனிமை என்பது ஆன்மா, உள்ளம் அல்லது நமக்கு தெரிந்த வரையில் மனம், அது மகிழ்ச்சியாக, நிறைவாக, அமைதியாக வாழ்வது, அவ்வளவுதான். அந்த அமைதி, மகிழ்ச்சி, நிறைவு என்பதெல்லாம் மனம் எட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். வேறொன்றுமில்லை, நமக்கு தரப்பட்டிருக்கிற, நாம் வாய்க்கப்பட்டிருக்கிற நம்முடைய உடல், அதனுடைய இயக்கம், அதனுடைய அற்புதம், அமைப்பு ஆகியவற்றையெல்லாம் உணர்ந்து அதனை பேணி காக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதனை உணர்ந்து முதலில் மேற்கொள்கிற செயல்கள். அடுத்ததாக உடலுக்குள்ளே உயிர் என்று ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது, அனைவரும் அறிவோம். அந்த உயிரின் சிறப்பு, அதனுடைய இயக்க சீர்மை, அதனுடைய விளைவுகள் எல்லாம் அறிந்து அந்த உயிர் வளத்திற்கான பயிற்சிகளை எல்லாம் மேற்கொள்வது என்கிற நிலை. அதற்கு அடுத்த கட்டமாக உயிர் தன்னுடைய உடலிலே தான் எடுத்து இருக்கிற, தான் குடிக்கொண்டிருக்கிற அந்த உடலிலே விரைவான தற்சூழல் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக உடலிலே மின்சாரம் தோன்றிக் கொண்டிருக்கிறது, மின்சாரம் உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது. அந்த மின்சாரத்தை அருள் தந்தை அவர்கள் அழகாக ஒரு சொல்லாக்கம் கொண்டு நமக்கு வெளிப்படுத்துகிறார். அது சீவகாந்தம் என அழைக்கப்படுகிறது. அந்த சீவகாந்தத்தினை எப்படி காப்பது, எப்படி பெருக்குவது என்கிற நிலையெல்லாம் உணர்ந்து அதற்கான பயிற்சிகளை எல்லாம் மேற்கொள்வது என்கிற நிலை. இறுதியாக, ஆனால் நிறைவாக, ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, லாஸ்ட் பட் not least என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல எல்லாம் வல்ல இறையாற்றல், சுத்தவெளி, இறைவெளி, இறைநிலை, இப்படி எந்த வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள், அதுவேதான் இந்த உடலுக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற நிலையினை உணர்ந்து அந்த பேரறிவுதான் இந்த உடலிலே சிற்றறிவாக இயங்கி அதுவே அனுபவ தெளிவினால் இறுதியிலே நிறைவு பெறுகிறது, அந்த பேரறிவையே உணர்ந்து கொள்கிறது என்கிற நிலையினை உணர்ந்து அந்த பேராற்றல் பேரறிவைதான் இந்த வான்காந்தமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருந்து எல்லா தோற்ற பொருட்களுக்கும் எல்லா தோற்ற பொருட்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது என்கிற நிலையெல்லாம் அறிந்து ஒழுகுவது என்பதுதான் ஆன்மீக இனிமை என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.